வணக்கம்ங்க. நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹேர் ஆயில ஒரு ரெண்டு வாரம் தான் தடவிட்டு வந்தேன். அந்த ஹேர் ஆயில் வந்து தடவிட்டு வரும்பொழுது அவ்வளோ ஒரு நறுமணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு இருந்த வெள்ளை முடி எல்லாமே படிப்படியாக ஒரு டார்க் ப்ரௌன் ஷேடா மாற ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட மூணு விதமான ஹேர் ஆயில் இருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணுத்துக்குமே, அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய three in one herbal hair oil இருக்கட்டும், ஆன்டி கிரே ஹேர் ஆயிலா இருக்கட்டும், இல்லைன்னா ரீக்ரோத் ஹேர் ஆயிலா இருக்கட்டும், இது ஸ்பெஷலா என்னென்ன ப்ராப்ளத்துக்கு தகுந்தவாறு அதுக்குண்டான மூலிகை பொருட்களை அந்தந்த எண்ணெயில எக்ஸ்ட்ராவா சேர்த்து ரெடி பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, உங்களுக்கு முடி அதிகமா கொட்டுதுன்னா three in one herbal hair ஆயில ட்ரை பண்ணலாம். ப்ரீ மெச்சூர் கிரே ஹேர்னு சொல்லக்கூடிய இளநரை அதிகமா இருக்கு, முதுநரை சீக்கிரமாவே வந்துருது அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஆன்டி கிரே ஹேர் ஆயில தடவலாம். இதுல கரும்புலா, நெல்லிக்காய், இந்த மாதிரி இன்னும் நிறைய சீக்ரெட் இன்கிரீடியன்ட் எல்லாமே சேர்த்திருக்கேன். ஆனா ஒரு பர்சன்ட் கூட கெமிக்கல் கிடையாது. அது மாதிரி ரீக்ரோத் ஹேர் ஆயில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரோஸ்மரி இலைகளை அதிகமா சேர்த்து ரெடி பண்ணிருக்கேன். இந்த மாதிரி பர்டிகுலரா ஸ்பெஷலா என்ன ப்ராப்ளம், அதுக்கு என்ன இன்கிரீடியன்ட் சேர்த்தா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆர்என்டி பண்ணி அதுக்கு தகுந்தவாறு நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் எல்லாமே இருக்கும். ஒரு பர்சன்ட் கூட கெமிக்கல் இல்லாம கம்ப்ளீட்டா ஹெர்பல் ப்ராடக்ட். தாராளமா நம்பி நீங்க பயன்படுத்தலாம். நிறைய பேர் பயன்படுத்திட்டு அவங்களுடைய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டு வராங்க. எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்லயும் அப்லோட் பண்ணிருக்கேன், நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இருக்கு. நீங்க வேணும்னா போய் செக் பண்ணிக்கலாம்.